Praise the Lord. இன்று வேதம் வாசித்தீர்களா? வாருங்கள் வாசிப்போம். அவள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் சோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாதவருடைய இருதயம் இருள் அடைந்தது என்று சொல்லி ரோமர் 1:21 நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் தேவனை மகிமைப்படுத்தும்படியாகவும் அவரை சோத்தரிக்கும்படியாகவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிறதை நாம் நினைவு கூற வேண்டும். லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 49ஆம் வசனத்தில், வல்லமையுடைய மகிமையானவர் எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது என்றும், 54ஆம் வசனத்தில் நம்முடைய பிதாக்களுக்கு அவர் சொன்னபடியே ஆபிரகாமுக்கும் அவன் சந்ததிக்கும் என்னென்னைக்கு இரக்கம் செய்ய நினைத்து தம்முடைய தாசனாகிய இஸ்ரவேலை ஆதரித்தார் என்று மரியாள் தேவனை மகிமைப்படுத்துகிறதையும் அவரை சோத்தரிக்கிறதையும் நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே நாம் இன்றைக்கு தேவனை மகிமைப்படுத்துவோம், தேவனை சோத்தரிப்போம். சோத்திரத்தினாலே கிருபை பெருகும், இருள் விலகும், நம்முடைய சிந்தைகளை நாம் காத்து கொள்ளுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிதான காரியங்களை செய்வார். ஆமென்.